லே பேரண்டி, எங்கடா போறா?
ஏ தாத்தா, அவசர வேலையா போயிட்டு இருக்கேன். எங்க போறா எங்க போறான்னு சும்மா கேட்காதுங்க தாத்தா. நான் வெளியே போயிட்டு இப்ப அஞ்சு நிமிஷத்துல ஓடி வந்துருவேன்.
சரிப்பா, போயிட்டு வா.
ஏல பேரண்டி எங்கெல்லாம் ஓடி போறா? கட கடப்ப வரலையால இங்க கடல.
ஐயோ பாட்டி, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? என்ன விடு, அவசரமா போயிட்டு இருக்கேன். வயித்த கலக்குது பாட்டி, கொஞ்சம் விடு பாட்டி.
ஐயா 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 ஐயே, நேத்து என்னத்துல தின்னா வைத்த கலக்குன்னு சொல்லியா?
அந்த சொல்லியா பாட்டி, போறவன போ விடு.
ஐயா ஐயா ஐயே, அந்த பயிருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
இப்ப வருவேன் அஞ்சு நிமிஷத்துல. என்னைய பத்தி யார்கிட்டயும் உளறி வச்சிடாத பாட்டி.
என்னத்த சொல்லிட்டு போறான் இவன்?
இனி இதெல்லாத்தையும் அள்ளி கொண்டு வச்சிருவோமாமா?
ஆமா, அள்ளி கொண்டு இவ்வளத்தையும் வச்சிட்டோம்னா அடுத்தால நம்மளும் சம்பளம் தந்துருவாங்க.
ஏம்மா லட்சுமி, சம்பளத்துக்கு ரூபாயாம்மா தாராவ?
ரூபா தாராவளா இல்ல வேற எதுவும் தாராவளான்னு தெரியல. தாரத வாங்கிட்டு போனோமா.
அதான் நம்மளு நெல்லு தந்தாலும் நெல்லை அவிச்சு காய போட்டு குத்தி கொஞ்சம் வயிற்றையாவது நிறைக்கலாம். பைசா தந்தாலும் ஒன்றும் இல்லை, அவிகளுக்கு எது விருப்பமோ அதை தரட்டு.
எப்ப பாப்பா என்ன வேலை என்ன வேலை? பாட்டி கொஞ்சம் தள்ளுங்க, எழு போல அதுல இருக்கட்டு.
என்ன டீவா கால் விளங்காத்தவ போல அங்க போய் இருக்கியா? நம்ம என்ன குமரியலா? நம்ம நான் நின்னு வேலை செய்யலையா?
அதான் வேலை எல்லாம் முடிஞ்சிட்டுல பாட்டி, நீங்க எல்லாருமே போய் உட்காருங்க. ஏன் இன்னும் நின்னுட்டு இருக்கிறியா?
இல்லம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு சரிதான். இனி இவ்வளவு இருக்கு, இந்த ஒரு கூட்டத்தையும் அங்க கொண்டு வச்சிட்டோன்னு வைமா, எங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடும்.
சரி இது இருக்கட்டு. ஆமா, இந்த பூமாரி பிள்ளையும் அந்த இவன் விஜய் எங்க போனா?
அவனுக்கு ஏதோ அவசரமா ஓடணும்மா.
அவசரமானுட்டு சொல்லுதியே, அவன் வெளிக்கு இருக்கிறதுக்கு கொல்லைக்கு ஓடுனான்னு சொல்லுங்க.
ஐயா ஐயா, இவ்வளவு வளர்ந்த பையன் இப்படியா பப்ளிக்ல போவான்?
நீ கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கிறியா? அம்மா நெட்டவள்ளி, பாவம் பிள்ளை ரொம்ப நேரமா அங்க நின்று வேலை செய்தான் பத்தியம்மா. ஏதோ அவசரமா ஏதாவது வெளியே போகணுமா இருக்கும், அதான் போனோம் பாத்துக்கம்மா. இப்ப வந்துருவேன்னு சொன்னான்.
சரி அவன் வரட்டு, நீங்க எல்லாரும் வாங்க வந்து இருங்க.
எப்பாடா, இப்பந்தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்மா.
போயிட்டு வந்துட்டியாப்பா?
போயிட்டு வந்துட்டேன். அம்மா ஒருத்தட்டு ஒண்ணும் சொல்லல.
இல்ல ஆள்வெல்லாம் வேலை செய்துட்டு நிக்கு, கொஞ்சம் தூரமா தானே போயிட்டு வந்தா.
அட பாவிகளா, சைலண்டா போக வேண்டிய விஷயத்த இப்படி கலவரம் பண்ணிட்டீங்களே. சரி, எல்லாரையும் மாமா கூப்பிடியாவ வரணுமா? என்னது மாமா கூப்பிடியாரா? ஐயோ ஐயோ, சம்பளம் தரதுக்கு தான் கூப்பிடியாரு. எல்லா ஆளும் போறாளுவ, நம்மள மட்டும் விட்டுட்டு போறாளுவ. ஏடி ஏடி, ஏ லட்சுமி நில்லு. என்ன ஓட்டம் ஓடியாடுவாமா? பாட்டி ஒரு நிமிஷம் அந்த பக்கம் தனியா வாருங்க.
என்ன ஏன் செல்ல மோனே, என்ன மக்கா?
உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன், எதுக்கு இப்படி என்ன கேவலப்படுத்தி வச்சிருக்கா?
ஐயோ இதுக்கா மக்கா கோவப்பட்டா? விளையாட்டு பிள்ளையா இருக்கியான். வா மக்கா வா, அங்க சம்பளம் தர போறாங்களாம், போய் வாங்கிட்டு போவோம் வா.
தும்பக்கு டும்பக்கு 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 டும்பா டான டும்பக்கு டான டும்பக்கு டண்டக்கு டண்டக்கு டண்டா டான டேடு டண்டாடியே டான நனக்குன டங்குடடையே டங்கு டக்கு டங்கு டையே டாங்குடே டங்குடே டங்குடே டையா டங்குடே டங்கு டாங்குடே டங்குடே டங்கு டையா. லே விஜய், எவ்வளவு அழகா நான் இங்கிலீஷ் பாட்டெல்லாம் பாடியிருக்கேன். லே யாம்பல நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு போல. என்னது இங்கிலீஷ் பாட்டா? இல்லை ஒருக்கா கூட பாடியம்பல, நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லிட்டு போல. டும்பக்கு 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 டும்பா. நல்லா தான் இருக்கு, கிளம்பு. ஆம்பள
நானே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன் மக்கா, தயவு செஞ்சு போயிரு. அப்புறம் என் வாயில இருந்து எதையாவது கேட்டு போயிருவா. நல்லா இருப்பா, போயிரு.
ஏய் மக்கா, இந்த பாட்டுக்கு நான் இந்த யூடியூப்ல பாக்கேன், நிறைய பேரு நிறைய இந்த ஒவ்வொரு ஆக்ஷனையும் படமா வரைஞ்சி வச்சுக்கிட்டு அந்த படமே அழகா டான்ஸ் ஆடினது மாதிரி ஆக்கிட்டு இருக்காவல. எவ்வளவு அழகா பண்ணிட்டு இருக்காவ தெரியுமா? நீ நல்லா வரைவா இல்ல மக்கா?
அதுக்குன்னு
நானும் இந்த மஞ்ச தோட்டத்துல நின்னு டான்ஸ் ஆடி, நீ என்னை அழகா வீடியோ எடு. வீடியோ எடுத்துக்கிட்டு வீட்டுல போய் ஒவ்வொரு படமா வரல வரைஞ்சிட்டு இந்த பக்கம் நான் டான்ஸ் ஆடின மாதிரியும் அந்த பக்கம் நீ வரைஞ்ச படத்தை மாதிரியும் போடு, நல்லா இருக்கும்ல. லே யூடியூப்ல எல்லாம் இப்ப நிறைய பைசா கிடைக்குமா? லே என்னைய வச்சு நமக்கு நல்ல அழகா பைசா எல்லாம் உண்டாக்கலாம்ல.
எனக்கு நிறைய வேலை கிடக்கு, தயவு செஞ்சு போயிரு. இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேச விரும்பல.
ப்ளீஸ்ல, எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருவா தெரியுமா? உனக்கு நான் நல்ல நல்ல ஐடியாவா எடுத்து கொடுக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்க. லட்சுமிமா, லட்சுமிமா, இவ லட்சுமிமா, இவ லட்சுமிமா, இத தட்டி கேட்க எனக்கு ஆளே இல்லையா? லட்சுமிமா, வர வர நான் இவனை பத்தி ஏதாவது சொன்னா நீ என்னைய தான் ஏசிட்டு இருக்கா. அவ என்னதெல்லாம் பேசுனான்னு நீ கேளுமா. எம்மா எங்கம்மா இருக்கியா?
ஐயா ஐயா ஐயே, என் செல்ல பியாத்தி என்னம்மா ஆச்சு? கீழே அம்மா விழுந்தா? ஐயா ஐயா ஐயே, என்ன ஆச்சு என் பியாத்திக்குன்னு தெரியலையே.
ஒன்னும் ஆகல, வாமா நம்ம வேலையை பாப்போம். லட்சுமிமா, எம்மா.
ஏட்டி, பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல கேளுட்டி. சம்பளம் வாங்கியதாட்டி முக்கியம், பிள்ளை இல்லாட்டி முக்கியம். என்ன ஆச்சுமா? என்னம்மா இப்படி உன் கொம்மா பொறுப்பு இல்லாம போற பிள்ளைக்கு என்ன ஆச்சு?
ஏம்மா, எப்ப பார்த்தாலும் இந்த பையன் இவ்வளவு திட்டுனான் திட்டுனான்னு எதையாவது சொல்லிட்டு இருப்பா. இவ குறைஞ்சவளா? ஈனா என்னத்தையும் சொல்லி வம்பிழுத்திருப்பா. அவன் அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பான். உடனே இவ அழுதுட்டு ஒப்பாரி வச்சுட்டு வாரா லட்சுமிமா லட்சுமிமான்னு. வாமா போய் வேலையை பார்ப்போம். நேரா இங்க நின்னுகிட்டு நேரத்தை வேஸ்ட் ஆக்காண்டாம் வா.
லே என்னல மூஞ்சி பொங்க பானை சைஸ்ல வீங்கி போய் கிடக்கு.
சும்மா இருங்க, அவள்கிட்ட எல்லாம் கேளுங்க. அவ என்ன சொல்லுறான்னு முதல்ல கேட்டுக்கிட்டு ரெண்டாவது என் மேல தப்பு இருக்குன்னா என்கிட்ட வாருங்க எல்லாரும். எல்லாரும் ஆள் உலாக்கில் என்ன தேவை சொல்லிட்டு போட்டு பாட்டிக்கிட்ட சொல்லுமாக்கா. என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு சொல்லுமாக்கா.
பாட்டி, நான் ஒரு பாட்டை கஷ்டப்பட்டு படிச்சு டான்ஸ் ஆடி பாடிட்டு இருந்தேன். அத வீடியோவா எடுன்னுட்டு அவன்கிட்ட சொன்னேன் பாட்டி.
என்னது வேலை செய்ய நேரத்துல வீடியோ எடுக்க சொன்னியா?
வீடியோ தானே கேட்டா அதை எடுத்திருக்கலாம்ல. இந்த மஞ்சள் எல்லாம் முன்னால நிக்கும் போது அழகா வீடியோ எடுத்தா நல்லா இருக்கும்னு அவன் நினைச்சிருப்பா.
நீங்களுமா?
மேல கேளுங்க அவள்ட்ட.
அதானே ஒரு வீடியோ எடுத்தா குறைஞ்சால போயிருவா. பாவம் என் பியாத்திட்ட கேமரா போனு கூட கிடையாது, பட்டன் போனு தான் உண்டு. சரி போட்டு மக்கா, நம்மளுக்கு வர தீபாவளிக்கு கேமரா செல்லு வாங்கி தரேன் என்னமாக்கா? பிறகு நிறைய வீடியோ எடுக்கலாமாக்கா.
பாட்டி மேல கேளுங்க பாட்டி.
அப்படி என்னத்தை என் பிள்ளை கேட்டுட்டு சொல்லுமாக்கா.
பாட்டி, அவன் என்னைய வீடியோ எடுப்பான்ல, அந்த வீடியோ எடுத்த பிறகு நான் ஒவ்வொரு ஆக்ஷனா வைப்பேன்ல பாட்டி, அது அத்தனையும் ஒரு முன்னூத்தம்பது தடவை போட்டோ போல எடுக்கணும். எடுத்துக்கிட்டு அதை அவன் கைப்படையா ஒன்னொன்னையா வரைஞ்சிக்கிட்டு கடைசியில ஒன்னொன்னையா பட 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 படன்னு எடுக்கும்போது அதை நான் டான்ஸ் ஆடின மாதிரி அவன் வரைஞ்சதுலயும் பொம்மை போல நான் டான்ஸ் ஆடுவேன் பாட்டி. அதுக்கு பிறகு இந்த யூடியூப் இருக்குல்ல, யூடியூப் அதுல போட்டா எவ்வளவு ரூபா கிடைக்கும் தெரியுமா பாட்டி? எவ்வளவு பேர் பாப்பாவ தெரியுமா?
ஏடி ஏட்டி இங்க இருக்கவே எல்லாம் வேலை விட்டு இல்லாம இருக்காவனா நினைச்சிட்டு இருக்கா. போட்டிங்க
லட்சுமி, இது எனக்கு அப்பவே தெரியும் நீ இந்த வேலையை தான் காட்டிட்டு இருப்பானுகிட்டு. அந்த கம்பங்க
ஏட்டி பிள்ளைய அடிச்சு விடா ஏட்டி.
அந்த கம்பு எடுத்து இவளுக்கு நாலு குடுக்கேன், கொடுத்தாதான் இவ அடங்குவா. அப்பா அப்பா நில்லட்டி, உன்னை சும்மா விட மாட்டேன், நில்லட்டி.
டி லட்சுமி அடிச்சு விடா ஏட்டி, பாவம் டி பிள்ளை விவரம் இல்லாம என்னத்தையும் கேட்டுட்டு. ஏட்டி ஏட்டி பிள்ளைய அடிச்சு விடாத.
லட்சுமி அக்கா இங்க வாருங்க. லட்சு
சும்மா இரு வள்ளி, அவளை ரெண்டு தட்டு தட்டி வச்சாதான் இருப்பா.
ஏக்கா முதல்ல சம்பளம் தருவாவ, இந்த நெல்லு தருவாவ, அதை வாங்கிக்கிட்டு வீட்டுல போய் அழகா பானையில வச்சு அவிச்சு ஆ அதை நல்லா அழகா காயப்பட்டு அதை குத்தி அதுக்கடுத்து நல்லா பிடையுங்கக்கா. அதை விட்டுவிட்டு சின்ன பிள்ளைகிட்ட போய் நின்று மல்லு கட்டிட்டு இருக்கிறியா? பாருங்கக்கா எவ்வளவு வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு கோவப்பட்டா எப்படி? டென்ஷன் ஆகாதுங்க, வாருங்க.
ஐயோ பாவம் உஜாலா குட்டி, ஆசையா வந்து பேசிட்டு இருந்து. ஐயோ மக்கா, உஜா உஜா, நான் வாரேன் மக்கா.
இந்த பையன் எங்க போறான் அது கடையில உசா உசான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
பாட்டி உங்களுக்கு தனியா சொல்லணுமா? வாருங்க. அவிய ரெண்டும் சமரசம் ஆயிட்டு வருவாவ, வாங்க. அவிய சண்டையெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மேல நீடிக்காது.
இந்த பிள்ளைகளுக்கு வேண்டி ஏன் நேரத்தெல்லாம் வீணடிச்சிட்டேனே. சரி.
நான் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இது ஒண்ணும் இல்லாத விஷயம், வாருங்க தலை போடாதுங்கன்னு. கேட்டியலாமா? எவ்வளவு உங்களால வேலையெல்லாம் முடங்கி கிடக்கு, வாருங்க.